அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, டிசம்பர் மாத நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். 11 மாதங்கள் தேவன் நம்மை அற்புதமாய் நடத்தியிருக்கிறார். இந்த 12வது மாதம் அநேகருக்கு ஒரு முக்கியமான மாதம். கிறிஸ்துமஸ், நியூ இயர், நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பீர்கள். சபையிலே, குடும்பங்களிலே நிறைய தேவைகள் உண்டு. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தர் உங்கள் தேவைகளை, எதிர்பார்ப்புகளை சந்திப்பார், நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அவர் குறைவே வைக்க விட மாட்டார். இந்த காலை நேரத்திலே சகரியா 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர், செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான சகோதரா சகோதரி, உங்கள் பலத்தினாலும் உங்கள் பராக்கிரமத்தினாலும் உங்கள் திறமையினாலும் உங்கள் பணத்தினாலும் பலவிதமான முயற்சிகளினாலும் நடக்காத காரியத்தை ஆவியானவர் இந்த மாதத்திலே அற்புதமாய் முடித்து கொடுப்பார். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய பிரயாசப்பட்டேன் பிரதர், நிறைய எதிர்பார்ப்புகளை செலவழித்தேன், நிறைய சூழ்நிலையில கடினமாய் ஓடினேன், ஆனால் சில விஷயங்களை வாழ்க்கையில நடக்கல, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தர் அற்புதமாய் உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்வார். பாருங்கள், செருபாபேல் ஒருவேளை யோசித்திருக்கலாம், நம்மளால எப்படி இதெல்லாம் செய்ய முடியும், நம்மளால எப்படி இந்த காரியத்தை, இந்த ஆலயத்தை கட்ட முடியும், நம்மளால சொல்லி அவர் யோசித்திருக்கலாம். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறார், பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாய் சமபூமியாய் மாறிவிடுவாய். அல்லேலூயா. பெரிய பர்வதம், நிறைய பிரச்சனைகள், அதை பார்த்தா அவ்வளோ உயரமா இருக்கு, அதை பார்த்தா தாண்ட முடியாது, அதை பார்த்தா பயமா இருக்கு அப்படின்னு சொல்லுகிறவர்கள் மத்தியிலே ஆண்டவர் சொல்றாரு, அது எம்மாத்திரம், அது ஒண்ணும் இல்லாம போயிடும்பா. அவன் தலைக்கல்லை கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லி எல்லாரும் ஆர்ப்பரிக்கிற அளவிற்கு, எல்லாரும் சொல்லுகிற அளவிற்கு, உங்களை பார்த்து பொறாமைப்படுகிற அளவிற்கு, உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவிற்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்வார். பாருங்கள், செருபாபேலுக்கு இன்னும் நிறைய வார்த்தைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். அவன் கைகளே அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளை முடித்து தீர்க்கும். அல்லேலூயா. அற்பமான ஆரம்பத்தை யார் அசட்டை பண்ணலாம்? கீழே இருக்கிற வசனங்களை எல்லாம் வாசிக்கும் போது அவ்வளவு உற்சாகமா இருக்கும். கர்த்தருடைய ஆவியானவருடைய செயல்கள் இந்த செருபாபேலின் வாழ்க்கையிலே எப்படியெல்லாம் நிறைவேற போகிறது என்பதை ஆவியானவர் உணர்த்துகிறார்.
அதே போல உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த காரியத்தை துவக்கினீர்களோ அதை முடிக்க தேவன் கிருபை செய்வார். எல்லாரும் ஆச்சரியப்படுகிற அளவிற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இது ஒரு அற்பமா இருக்கலாம், இந்த மாதத்தின் துவக்கம் உங்களுக்கு ஒரு அற்பமா இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாய் மாறும். ஆவியானவர் செய்கிற செயல்களை பாருங்கள். ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்தாலே அங்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம். வேதத்திலே எனக்கு பிடித்தமான ஒரு அற்புதம் என்னவென்றால், அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரத்திலே பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போவார்கள். அவர்களுக்குள் ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். வழக்கம் போல அவர்கள் போவார்கள். வழக்கம் போல ஒரு பிச்சைக்காரன் சப்பானி உட்கார்ந்து பிச்சை கேட்டு கொண்டிருப்பான். அவன் பிறவியிலிருந்தே அப்படி இருக்கிறான். ஆனால் ஆவியானவர் அவனுக்குள் வந்த பிற்பாடு ஆவியானவர் அவனை எப்படியெல்லாம் நடத்தினார் என்பதை அந்த வேத வசனங்கள் சொல்கிறது. அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே அவன் பிச்சை கேட்கிறான், ஏதாகிலும் கிடைக்குமான்னு கேட்கிறான். அப்ப பேதுருவும் யோவான் சொல்கிறார்கள், என்னிடத்துல ஒண்ணு இல்லப்பா, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால எழுந்து நட என்று அவன் கைகளை பிடித்து தூக்கி விட்ட போது அவன் எழுந்து நடந்து கர்த்தரை மகிமைப்படுத்தினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள், எல்லாரும் தேடி ஓடி வந்தார்கள். அந்த இடத்தில் ஒரு எழுப்புதல் உண்டானதை நாம் வாசிக்கிறோம். அதே போல ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்யும் போது நீங்கள் சாதாரணமானவர்களாய் இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்குள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரு உன்னதமான விசுவாசம் வர ஆரம்பிக்கும், உன்னதமான ஜப வாழ்க்கை வர ஆரம்பிக்கும். உங்களை கொண்டு பெரிய அற்புதம் செய்வார். இந்த மாதத்திலே பலத்தினாலும் பராக்கிரமத்தினாலும் ஆகாத காரியங்களை ஆவியானவர் செய்து முடிப்பார். நிச்சயம் செய்து முடிப்பார். விசுவாசத்தோடு சொல்கிறேன், ஆவியானவரே அதை செய்து முடிப்பார். உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இந்த மாதத்திலே எத்தனையோ பேர் ஆண்டவரே தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு ஆண்டவரே பலத்தினால் பராக்கிரமத்தினால் பலவித முயற்சிகளினால் ஆண்டவரே பிரயாசப்பட்ட காரியங்கள், தேங்கி கிடக்கிற காரியங்கள், தடைப்பட்ட காரியங்கள் நிறைய உண்டப்பா. நீங்க தான் கிரியை செய்யணும். ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆவியானவர் ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகளோடு இருந்து ஆண்டவரே நீங்க கிரியை செய்து ஜெயத்தை கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.